Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே புதுசான அதே சமயம் பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தான் செய்ய போகிறேன். இந்த முட்டைக்கோஸ் பொரியலை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கு வந்து நிறைய கேஸ்ட்ரிட்டிஸ் பிரச்சனைகளும் வரும். இதனாலவே நிறைய பேர் வந்து இதை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த டிப்பில் முட்டைக்கோஸில் கொஞ்சம் கூட ஸ்மெல் வராமலும் நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் சரி கொஞ்சம் கூட வாயு தொல்லைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை எப்படி சமைக்கணுங்கிறத பார்க்கலாம். பொரியலுக்கு நீங்கள் எப்போவுமே என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கடுகு, காஞ்ச மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா நான் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிராம்பு ரெண்டு பீஸ் வந்து கிராம்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை கேரட் துருவுறதுல நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வந்து நான் வெங்காயம் சேர்த்து எப்பயும் போல் வதக்கிக்கிறேன். இதில் நம்ம வந்து கிராம்பு சேர்த்துருக்கிறதுனால முட்டைக்கோஸில் இருந்து வர்ற ஸ்மெல் வந்து நமக்கு சுத்தமாக வராது. இஞ்சியை வந்து நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய வாயு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நம்ம வராமல் தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி வந்து நமக்கு செரிமானத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் வடி பிரியாணியெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை தனியாக வேற ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துட்டு அதை வந்து மசாலா மேலே சேர்த்து தம் போட்டு பிரியாணி பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நிறைய பேருக்கு வந்து அரிசியை தண்ணியிலேருந்து எந்த ஸ்டேஜில் வடிகட்டணுங்கிற பக்குவம் வந்து தெரியாது. ஒன்று கொலைய விட்டுருவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி வித விதையாக வேகாமல் எடுத்துருவாங்க. ஸோ இந்த டிப்பில் நம்ம பிரியாணிக்கு அரிசியை எந்த ஸ்டேஜில் வடிகட்டி எடுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாஸ்மதி அரிசியை நீங்கள் கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுறணும். நல்லா ஊற விட்டால் தான் அரிசி வந்து நல்லா நீள நீளமாக உடையாமல் வரும். இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தான் அந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு நீங்கள் வந்து வேக வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தான் நம்ம வந்து அரிசி சேர்க்கணும். தண்ணி வந்து லேசாக கொதிக்கும் போதே நீங்கள் வந்து அரிசி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு அரிசி எல்லாமே வந்து கரெக்டான பக்குவத்தில் வெந்து வராது. ஒன்று வெந்து ஒன்று வேகாமல் இருக்கும். ஸோ எப்போவுமே இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரிசி சேருங்க. அரிசி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு வேக விட்டுருங்க.
அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி வந்து இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இப்போ வந்து ஓரங்களில் மட்டும்தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, நடுவில் வந்து இன்னும் கொதிக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே அரிசியை வடிகட்டி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. இப்போவே நீங்கள் வந்து இதை வடிகட்டி எடுத்துட்டீங்கன்னா அரிசி வந்து ஒன்று வெந்தும் ஒன்று வேகாமலும் இருக்கும். இதை வந்து நம்ம மசாலாவில் சேர்த்து தம் போடும்போது பிரியாணி வந்து ரொம்ப பருக்க பருக்கையாக இருக்கும். அதை வந்து நமக்கு சாப்பிடவே முடியாது. இப்போ பாருங்க, அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லா பக்கமும் நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இந்த மாதிரி நமக்கு ஃபர்ஸ்ட் டைமாக எல்லா பக்கமும் கொதிச்சு வரும்போதே நம்ம வந்து அரிசியை வடிகட்டி எடுத்துடலாம். இதுதான் நமக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு எல்லா அரிசியையும் வடிகட்டி எடுத்துடணும். இதுக்கு மேலே நீங்கள் அரிசியை வேக விட்டுட்டீங்கன்னா நீங்கள் தம் போட்டு எடுக்கும்போது பிரியாணி வந்து நல்லா குழஞ்சு போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜை நீங்கள் வடிகட்டி எடுத்துட்டு மசாலாவில் சேர்த்து தம் போட்டிங்கன்னா பிரியாணி உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே நம்ம வந்து உருளைக்கிழங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதை வந்து சும்மா அப்படியே வெங்காய கூடையில் போட்டு வச்சுருப்போம், இல்லை வந்து வெங்காயத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி செய்யும்போது உருளைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளையிலே ஃபுல்லாக முளைக்க ஆரம்பிச்சிரும். முளைவிட்ட உருளைக்கிழங்கு வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உருளைக்கிழங்கு வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு வாரத்துக்காவது கொஞ்சம் கூட முளைக்காம நம்ம வாங்குற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் வந்து பூண்டு போட்டு வச்சிருக்க டப்பா தான் எடுத்திருக்கேன். பூண்டை வந்து இந்த மாதிரி நம்ம தனித்தனி பல்லாக உரிச்சு போட்டு வச்சோம்னா எவ்வளோ நாளானாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போது இதில் தான் நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது உருளைக்கிழங்கு வந்து நமக்கு சீக்கிரமாக முளைக்காது. இதுக்கு வந்து இன்னொரு ஐடியா கூட இருக்குது. நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டு வச்சிருக்க டப்பாவில் கூடவே ரெண்டு ஆப்பிளையும் சேர்த்து போட்டு வச்சிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப நாளைக்கு முளைக்காமல் அப்படியே இருக்கும். இந்த ரெண்டு ஐடியாவில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து சமையலுக்கு புளியெல்லாம் ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு புளியை டப்பாலேருந்து எடுத்துட்டு அதை வந்து அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சிருவோம். ஆனால் இந்த புளியில் பார்த்திங்கன்னா நிறைய தூசி குப்பை எல்லாமே இருக்கும். ஸோ அப்படியே நம்ம வந்து ஊற வைக்கும்போது இதை நம்ம கரைச்சிட்டு யூஸ் பண்ணணும்னா இதில் இருக்கக்கூடிய தூசி எல்லாமே நமக்கு வந்து குழம்புல கலந்துரும். ஸோ இனி வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. புளியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய நார் கொட்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை லைட்டாக அலசி எடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளியை நீங்கள் வந்து லைட்டாக அலசுறதுனால புளியோட ஜூஸும் சேர்ந்து வேஸ்ட் ஆயிருமோன்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா புளியை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சாதான் புளி கரைசல் கிடைக்கும். ஸோ நம்ம ஊற வைக்காமல் லைட்டாக அலசுறதுனால இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. உங்கள் சமையலும் ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், என்னடா புளி டப்பாவுக்குள்ள வெள்ளை வெள்ளையாக இருக்கேன்னு. இது வந்து கல்லுப்பு. நம்ம புளியை நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கூடவே கல்லுப்பும் சேர்த்து போட்டு வச்சோன்னா ரொம்ப நாளைக்கு புளி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் வந்து குட்டி குட்டி பூச்சி வண்டு எதுவுமே உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி மணி பிளான்ட் வளர்க்குறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே சமயம் இது அதிகமாக நம்ம கேர் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இந்த மணி பிளான்ட் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வளரணும், அதே சமயம் நல்லா அடர்த்தியாக வளரணும்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த செடியில் ஏதாவது ஒரு இலை வந்து கருகிருச்சு இல்லை வந்து பழுத்து போயிருச்சு அப்படின்னா அந்த இலையை டக்குன்னு ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா செடியில் இருக்கக்கூடிய சத்து வந்து அந்த இலைகளுக்கும் போகும். அடுத்து வந்து இலையோட நுனியில் மட்டும் காய ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு சிசர் வச்சு லைட்டாக அந்த இலையோட நுனியை மட்டும் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த செடி வந்து வேகமாக நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா நம்ம ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி இந்த செடியில் ஸ்ப்ரே பண்ணணும். அது என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. இப்போ இதோட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பால் தான். காய்ச்சாத பால் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பால் வந்து ரொம்ப நிறையவும் சேர்க்கக்கூடாது. ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு டீஸ்பூன் பால் வந்து போதுமானதாக இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த சொல்யூஷனை நம்ம இந்த இலைகளில் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா இலைகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி செடியோட அடியிலையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மீதி இருக்கிறத அப்படியே இந்த மண்ணில் ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா செடி வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாகவே இதில் வந்து நிறைய க்ரோத் இருக்கும். செடியும் வந்து நமக்கு நல்லா அடர்த்தியாக வளரும். ஆனால் இதை வந்து நீங்கள் டெய்லியும் செய்யக்கூடாது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி செய்யணும். தண்ணியில் வளர்க்குற மணி பிளான்ட்டுக்கும் நம்ம சொல்யூஷன் ரெடி பண்ணலாம். அந்த டிப் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்ல கேட்குறீங்க, உப்பை வந்து பீங்கான் ஜாடியில் கொட்டி வச்சிருந்தாலுமே ரொம்ப சீக்கிரமாகவே தண்ணி விட்டுருது, அது ஏன்னு. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் உப்பை பீங்கான் ஜாடியில் கொட்டி வச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பூனையுமே நீங்கள் வந்து உடன் ஸ்பூனாக தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்போல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டில் நிறைய மரக்கரண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மரக்கரண்டியை நீங்கள் இந்த உப்பு ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி உப்பு கொட்டி வைக்கிறதுக்குமே நம்ம வந்து பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா உப்பு வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ ஒரு பீங்கான் ஜாடி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காஃபி ஜாமெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து இதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன் வந்து போட்டு வைக்காதீங்க. ஏன்னா உப்பு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அரிச்சிரும். இந்த ஸ்பூனை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இதை வந்து கவனிக்காமல் ஒரு அஞ்சாறு நாள் வந்து உப்பு ஜாடிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரிச்சிருச்சு. நான் இன்னும் கவனிக்காமல் அப்படியே போட்டு வச்சுருந்தேன்னா ஸ்பூனே வந்து உடஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அரிச்சிருக்கு. ஸோ உப்பு கொட்டி வைக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கோங்க.
எல்லார் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுமே கண்டிப்பாக கருவேப்பிலை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம சட்னிலேயோ குழம்புலையோ போட்டு வச்சுருந்தா கூட தனியாக எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை வந்து எல்லாரும் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெசிபி தான். இதை நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பேன் வந்து லைட்டாக சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து இது பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மிளகும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளியும் சேர்த்து இதையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ அதே பேனில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கழுவி காய வச்சிருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா முருகலாக வறுபடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுருந்த உளுந்து காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையை சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இட்லி தோசை கூட கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த சாதத்தில் நான் உப்பு போட்டே தான் வடிச்சிருக்கேன். அடுத்து ஒரு பேன் வந்து லைட்டாக சூடானதும் அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தோன்னா இதோட வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது வந்து வாசனைக்காக தான். கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். வேர்க்கடலை மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் சாதத்தை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா நல்ல கமகமன்னு சூப்பரான கருவேப்பிலை சாதம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும், ஆனால் ரொம்பவே சத்தானது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.